Hi friends, welcome to Puguntha Veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்னைக்கு ஒரு சூப்பரான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ப்ரெக்னென்சிக்கு வந்து ஏன் டாக்டர் வெயிட் பண்ண சொல்ல மாட்டேங்கிறாங்க? ஒரு சில டாக்டர் வெயிட் பண்ண சொல்கிறாங்க, ஒரு சில டாக்டர் வந்து பீரியட்ஸ் வர டேப்லெட் ஏன் கொடுக்குறாங்க? இப்போ நம்ம வெயிட் பண்ணலாமா இல்லை பண்ணக்கூடாதா, என்ன பண்ணணும் அப்படின்ற பேசிக் திங்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னு கேட்குறீங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னா நான் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஆஸ் பர் யூடியூப் ரூல்ஸ் என்னன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுவாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இக்னோர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் எவ்வளோ நாள் வந்து நம்ம வெயிட் பண்ணி டாக்டர்கிட்ட போகலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி டேஸில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்ப்பீங்க. அது பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, நெகட்டிவாக இருந்தாலும் சரி, ஃபெயிண்ட் லைனாக இருந்தாலும் சரி, எப்படி வந்தாலுமே நீங்கள் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு ஹாஸ்பிட்டல் போகணும். இல்லைனா நம்ம ஒரு அஞ்சு நாள் வெயிட் பண்ணி செக் பண்ணலாம். அது எந்த கேட்டகரியில் நம்ம வெயிட் பண்ணி செக் பண்ணலாமா இல்லை உடனே ஹாஸ்பிட்டல் போகலாமான்றதை டிசைட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு ரெகுலர் பீரியடா இல்லை இர்ரெகுலர் பீரியடான்னு ஃபஸ்ட்டு கால்குலேட் பண்ணுங்க. சரி, எனக்கு ரெகுலர் பீரியடு தான் அப்படின்னா நாற்பது நாளில் செக் பண்ணிவிட்டு உடனே நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகலாம். சரி, எனக்கு இர்ரெகுலர் பீரியடு, எனக்கு நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு டைம், முப்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு டைம் அப்படி தான் வரும். ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னா நீங்கள் வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணி ஒரு நாற்பத்தஞ்சு நாளில் செக் பண்ணலாம். நாற்பது நாளில் ஃபஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு நம்மளுக்கு சரியான முறையில் ரிசல்ட் தரலன்னா நாற்பத்தஞ்சு நாளில் செக் பண்ணலாம். சரி, நாற்பத்தஞ்சு நாள் வரைக்கும் கட்டாயம் நம்ம வெயிட் பண்ணலாமா, அதனால் எதுவும் ப்ராப்ளம் வராதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வயிற்று வலி வயிற்று வலி நார்மலாகவே ப்ரெக்னன்சிக்கான சிம்டம்ஸ் தான். ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் லைட்டாக ஸ்டொமக் பெயின் இருக்கும். எப்படின்னா லைட்டாக இருக்கும், ரைட்டுங்களா? ஸோ ரொம்ப உங்களுக்கு அதிகப்படியாக வயிறு வலிச்சிச்சு அப்படின்னா நீங்கள் ஹாஸ்பிட்டல் உடனே போயிடணும். இது வந்து ப்ரெக்னென்சிக்கான சிம்டம்ஸ்ன்னு சொல்லி நினச்சி இருக்கக்கூடாது. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப வலிச்சுது அப்படின்னா நீங்கள் ஹாஸ்பிட்டல் போயிடுங்க. எதுனாலுமே நம்மளால் தாங்கக்கூடிய வலியாக இருந்தால் தான் அது நார்மல். அது பீரியட்ஸ் பெயினாகவும் இருந்தாலும் சரி, இன்டர்கோர்ஸ் பெயினாகவும் இருந்தாலும் சரி, what ever, நம்மளால் அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியும், ஓரளவு தாங்க முடியும். கொஞ்சம் வலிச்சாலுமே அந்த வலியை நம்மளால் தாங்க முடியும். தாங்கிக்கிட்டு நெக்ஸ்ட் ஓவர் கம் பண்ணி நெக்ஸ்ட் ஸ்டெப்ஸ் எடுக்க முடியும். அந்த மாதிரி இருந்தால் அது நார்மல். அது ஸ்டொமக் பெயின், அடி வயிற்று வலி, அடுத்தது இன்டர்கோர்ஸ் பெயின், தென் பார்த்தீங்கன்னா வந்து பீரியட்ஸ் பெயின், எதுவாக இருந்தாலுமே சரி என்னால் தாங்கவே முடியல அப்படின்னா அது கரெக்டான பெயின் கிடையாது. இல்லைப்பா ஃபேமிலியில் இருந்தால் அப்படிதான்ப்பா பெயினாக இருக்கும், இது நார்மல் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் சொல்கிறத நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. ஸோ இது நார்மல்ன்றதை நீங்கள் நினச்சிருக்கலாம். ஆனால் உங்களால் அதிகப்படியான வலியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஹாஸ்பிட்டல் போயிடுறது பெட்ரு. Because என்ன ப்ராப்ளம்ன்றதை கிளியராக தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டாதான் அந்த வலிக்கான சொல்யூஷன் கிடைக்கும். இன் இன்கேஸ் வந்து உங்களுக்கு பீரியட்ஸாக இருந்தாலுமே பெயின் அதிகமாக இருந்தால் நீர்க்கட்டியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் எதுனாலுமே ஹாஸ்பிட்டல் போய் கிளாரிஃபை பண்ணிக்கோங்க.
சேம் மெத்தடு தான் இங்கேயும். என்னென்னா இப்போ உங்களுக்கு வந்து இப்போ வயிற்று வலின்றது ப்ரெக்னன்சிக்கான சிம்டம்ஸ். ஒரு முப்பத்தஞ்சு நாள் ஆகுது, லைட்டாக ஸ்டொமக் பெயின் இருக்குது, கார்டு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் வந்துடுது. அதான் பாசிட்டிவ் வந்துருச்சுன்னா ஹாஸ்பிட்டல் போக வேணாமா? கண்டிப்பாக போகணும். ஸோ நீங்கள் வெயிட் பண்ண வேணாம், நல்ல நாள் பார்த்து நீங்களே போயிடுங்க. சரி, நல்ல நாள் நல்ல நாள்ங்கிறாங்களே, எந்த நாள் நல்ல நாள், நம்ம எப்போ போகலாம் அப்படின்னா அந்த செவ்வாயை தவிர்த்து மற்ற எல்லா நாளுமே போகலாம், சனிக்கிழமையும் வேணாம். ஸோ செவ்வாவும் சனியும் விட்டுருங்க, மற்ற நாட்களில் வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகலாம். எனக்கு ஒரு எமர்ஜென்சி, அப்போ நான் செவ்வாய்க்கிழமை ஆறுக்கு நான் போகக்கூடாதா? கண்டிப்பாக போகணும். ஸோ அப்போ அந்த செவ்வாய் சனி நீங்கள் பார்க்கக்கூடாது. ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நீங்களா ஆப்ஷனல் இருக்கும்ல, நம்ம இந்த டேல போகலாம் அந்த டேல போகலாம் அப்படின்றதெல்லாம் வந்து உங்களோட ஆப்ஷனலுக்கு செவ்வாய் சனி அவாய்ட் பண்ணிக்கோங்க. ரிமைனிங் டேஸு போங்க. முடிஞ்ச அளவு நாலு டு ஆறு ராவு காலத்தில் கிளம்பாதீங்க. இதெல்லாம் சின்ன சின்ன ஒரு நம்மளால முடிஞ்ச ஒரு இது, ஒரு ஆன்மீக முறையில் சொல்லணும்னா இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறதும் ஃபாலோ பண்ணாததும் உங்களோட ஓன் டிசிஷன். இது வந்து not compel. இதெல்லாம் ஓரளவு பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லா பெட்டராக இருக்கும், இன்னும் நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை, அவ்வளோதான், ஒரு சாமி நம்பிக்கை. ஸோ then பார்த்தீங்கன்னா வந்து அந்த பெயின் பார்த்தீங்கன்னா வந்து இம்ப்ளான்டேஷனோட பெயினாக இருக்கும். ஐ மீன் வந்து இந்த முப்பத்தஞ்சு நாள் டு நாற்பத்தஞ்சு நாளில் வர பெயின். அந்த இம்ப்ளான்ட்னா வந்து உங்கள் பேபி வந்து கரு பதிதல் நிகழ்வுக்கான பெயின். ஸோ அந்த பெயின் வந்து ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா டியூப்ல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது பேபி. உடனே நம்ம நெகட்டிவாக திங்க் பண்ணக்கூடாது, ஐயோ அப்போ டி டியூப்ல இருக்குமோ நம்மளுக்கு வலிக்குது அப்படி நம்ம நெகட்டிவாக திங்க் பண்ணக்கூடாது. ஸோ நார்மலாக பெயின் இருந்தால் அது இம்ப்ளான்டேஷனோட பெயின், ப்ரெக்னன்சிக்கான சிம்டம்ஸ். என்னால் அந்த வலியை வந்து ஓவர் கம் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் உடனே இமீடியட்டாக ஹாஸ்பிட்டல் போயிடுங்க. ஸோ டியூப்ல பேபி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப்பு அவங்க க்ளீன் பண்ணிடுவாங்க, இல்லைன்னா அதை கர்ப்பப்பைக்கு மூவ் பண்ணி விட்ருவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து எப்போ இப்போ எதனால் வந்து டாக்டர் வெயிட் பண்ண சொல்லலை அப்படின்னா, இப்போ நீங்கள் போகிறீங்கல்ல, போனீங்கன்னா அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சிரும், உங்கள் கர்ப்பப்பையோட சைஸை பார்த்தாலே தெரிஞ்சிரும். ஒரு மாதிரி மேடு தட்டின மாதிரி இருக்கும் எண்டோமெட்ரியத்தோட அந்த லைன். அது வந்து எப்படின்னா அதை பார்த்தாலே கரு தரிச்சதுக்கான அறிகுறி இருக்கான்றதை அவங்களுக்கு தெரிஞ்சிரும். ஸோ அடி வழியாக உங்களுக்கு விட்டு பார்ப்பாங்க. ஸோ எக்யூப்மெண்ட்டை விட்டு பார்க்குறப்ப உங்களுக்கு அந்த எண்டோமெட்ரியத்தோட லைன் வந்து தடிப்பாக இருக்குது, கர்ப்பப்பையோட மேல் சுவர் வந்து கொஞ்சம் புடச்சிக்கிட்டு இருக்கு, அந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு ப்ரெக்னென்சியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ அது அவங்களுக்கே தெரியும். அதனால் வந்து ஒரு ஒரு வாரம் ஃபோலிக் ஆசிட் டேப்லெட்டும் ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட்டும் கொடுத்து வெயிட் பண்ணிட்டு வாங்கம்பாங்க. சில டாக்டர் உடனே இது பீரியட்ஸ் வரதுக்கான இதுதான், நீங்கள் வந்து டேப்லெட் போட்டுருங்க, பீரியட்ஸ் தான் சரியாக வராமல் இருக்குன்னு சொல்லிடுவாங்க. ஸோ அந்தந்த டாக்டருக்கு அடிவழியாக ஸ்கேன் பண்ணி பார்க்குறப்ப அந்த எண்டோமெட்ரியத்தோட லைன் எப்படி இருக்குது, அந்த கர்ப்பப்பையோட மேல்சுவர் எப்படி இருக்குது, புடைப்பாக இருக்கா, இல்லை நார்மலாக எந்த ஒரு பேபி தரிச்சதுக்கான அறிகுறியே இல்லையா அப்படின்றத டாக்டர் பார்த்தா கண்டுபிடிச்சிருவாங்க.
ஸோ டாக்டர் பார்த்தா கண்டுபிடிச்சதை வச்சு தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஒன் வீக் வெயிட் பண்ணுங்கள், டென் டேஸ் வெயிட் பண்ணுங்கள், பீரியட்ஸ் வர டேப்லெட் போட்டுருங்க, இது வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ்க்கான அறிகுறி தான், ஸோ பீரியட்ஸ் வர டேப்லெட் தரேன் போட்டுருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம். ஏதோ ஒன் ஆர் டூ ரேர் கண்டிஷனில் தான் அதுக்கு மேலே கருப்பதிதல் நடக்கும். அது வந்து ஸ்கேனில் தெரியாமல் இருக்கலாம். ஸோ டாக்டர் வந்து பீரியட்ஸ் வர டேப்லெட் கொடுத்தாலுமே நீங்கள் வெயிட் பண்ணி சாப்பிடாம இருந்து செக் பண்ணிக்கலாம். சரி, எவ்வளோ நாள் நம்ம மேக்ஸிமம் வெயிட் பண்ணலான்னா மேக்ஸிமம் மேக்ஸிமம் இர்ரெகுலர் பீரியடாக இருந்தால் ஐம்பத்தஞ்சு நாள், ரெகுலர் பீரியடாக இருந்தால் நாற்பத்தஞ்சு நாள், அதுக்கு மேலே வெயிட் பண்ண வேண்டாம். சரி, நான் ஒரு வீடியோவில் வந்து தொண்ணூற்றி மூணு நாள் வெயிட் பண்ணியிருக்காங்க, தொண்ணூற்றி மூணு நாளில் பேபி கன்ஃபார்ம் ஆகிருக்குன்னு சொன்னாங்கன்னா அது வந்து ஒரு கடவுளோட ஒரு அதிசயம் தான் சொல்ல முடியும். ஸ்கேன்லேயும் பேபி தரல, அவங்களும் டேப்லெட் சாப்பிட்டும் பீரியட்ஸ் வர டேப்லெட் சாப்பிட்டும் அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வரலை. ஸோ அதுக்கும் மேலே தரிச்ச ஒரு அதிசயம்தான். ஸோ அதே மாதிரி நம்மளுக்கும் நடந்தால் நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் அந்த டாக்டர் சொல்கிறத நம்ம ஃபாலோ பண்ணணும். Because அதனால் எதுவும் நம்மளுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் வரக்கூடாது, ரொம்ப முத்திரக்கூடாது பிரச்சனை. ஸோ அது வந்து ஷார்ட்டாக இருக்கும் பொழுதே அதை கட் பண்ணி விட்டுறணும். ஸோ என்ன ப்ராப்ளம்ன்றதை கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வெயிட் பண்ணலாமா பண்ண வேணாமா, மேக்ஸிமம் அவங்க சொன்ன டேஸ்லேருந்து ஒன் வீக்கு அதிகமாக வெயிட் பண்ணலாம். அதுக்கு மேலே வந்து நீங்கள் டைம் டிலே பண்ணாதீங்க. உங்களோட அந்த கெடுவு நாட்கள் வந்து ஒன் வீக்னு வச்சுக்கோங்க. ஒன் வீக் பார்ப்போம், ஒன் வீக் கழிச்சு செக் பண்ணால் என்ன வருதுன்னு நம்ம பார்ப்போம். அதை ஃபைனல் டிசிஷனாக எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் நம்ம டேப்லெட் சாப்பிட்லாமா வேணாமான்றதை பார்ப்போம் அப்படின்றத டிசிஷன் மேக் பண்ணிக்கோங்க. சரி, செகண்ட் ஒப்பீனியன் வந்து நான் வேறு டாக்டர் கேட்கலாமான்னு கேளுங்க, நோ ப்ராப்ளம். அதை செகண்ட் ஒப்பீனியனாக எடுத்துக்கிட்டு ஃபைனலாக வந்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை ஃபைனலைஸ்ன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நீங்கள் எடுத்துக்கோங்க.
இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க எல்லாருக்குமே சீக்கிரம் பேபி கன்ஃபார்ம் ஆகணும்னு சொல்லி நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். Bye friends.